Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாத்திரை சாப்பிட்றதுனால என்னென்ன பாதிப்பு வருது. ஓகே, நம்ம நார்மலாக பார்த்தோன்னா காய்ச்சலோ தலைவலியோ வயிறு வலியோ இல்லை சுளுக்கிச்சுன்னா டக்குன்னு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு டக்குன்னு ஒரு மாத்திரை வாங்கி போட்டுருவோம். அது அளவு ஒரு அவங்க ஒரு நாலஞ்சு மாத்திரை கொடுப்பாங்க. மொத்தமாக ஆறு மாத்திரை கொடுத்தாங்கன்னா அந்த கன்வீனியன்ட்டாக போட்டு போ சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நாள் ஓட்டிடுவோம். ஓ அந்த பெயினும் ஓரளவு டக்குன்னு போயிடும். பட் ஆனால் இதில் வந்து பின்னாடி எவ்வளோ விளைவு வரும்னு மேக்ஸிமம் நிறையா மக்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக எல்லா மாத்திரையிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடியிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா லிவர் டேமேஜ் பண்ணும், இந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் பண்ணும். அந்த மாதிரி எல்லா மாத்திரையிலும் பார்த்தீங்கன்னா பேக்கில் கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க. அதுக்காக சொல்லுவாங்க மேக்ஸிமம் வந்து மாத்திரை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் ஒரு டைம்ல நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ என்ன பண்ண முடியும்? இப்போ fever ஆகி போச்சு, கண்டிப்பாக நம்ம பேராசிட்டமால் எடுத்து தான் ஆகணும். அந்நியர் என்ன மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சாலும் பேராசிட்டமால் போடுறாங்க. ஆக்சுவலாக fever தான் அந்நியர் தான் பேராசிட்டமால் போடணும். அதுவும் அளவு பொறுத்து தான். நூறு மேலே போனால் தான் அந்த பேராசிட்டமால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கணும். நிறைய பேர் சின்ன ஒரு சின்னதாக காய்ச்சல் வந்தால் கூட டோலோ எடுக்கிறாங்க, சிக்ஸ் ஃபிஃப்டி போகிறாங்க. ஆக்சுவலாக பேராசிட்டமால் நம்ம டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருக்கணும் மேக்ஸிமம். அதிக காய்ச்சல் தான் ஃபைவ் ஹண்ட்ரட் போடணும். அதே போல் fever இருந்தால் மட்டும் தான் பேராசிட்டமால் போடணும். சளி இருந்தாலோ அது போடக்கூடாது. சளி இருந்தால் ஆன்டிபயோட்டிக் எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் மாதிரி அதுவும் லெவல் கம்மி தான் இருக்கணும். நிறைய மக்கள் பார்த்த உடனே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறாங்க. ஓகே, இப்போ மாத்திரை எடுக்கிறத சைடு எஃபெக்ட் வராமல் எப்படி பாதுகாக்கலாம் பார்த்தீங்கன்னா, லைட்டாக மாத்திரை எப்போவுமே போட்டாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா எல்லா மாத்திரையும் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள நீர் சத்தை உரிக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாத்திரை போட்டாலும் ஹெவி டோஸ் மாத்திரை போட்டாலும் வாயில் ஃபுல்லாக வீங்கிரும், இல்லை வேறு சைடு எஃபெக்ட் ஏதாவது ஒரு ஒரு மாதிரி உடம்பு ஃபுல்லாக அரிக்கும், சைடில் இங்கிட்டு என்னென்ன பிரச்சனை சைடு எஃபெக்ட் வரும்னு தெரியாது. பட் ஆனால் எப்போவுமே மாத்திரை போட்டிங்கன்னா தண்ணி லெவல் அதிகமாக குடிங்க. ஏன்னா அந்த எல்லா மாத்திரையிலும் ஒரு ஆசிட் தன்மை தான். ஆசிட் என்ன பண்ணணும்னா உடம்புல போய் உங்களை ஓரளவுக்கு க்யூர் பண்ணாலும் மிச்சம் உள்ள உறுப்பை ஏதாவது ஒரு டேமேஜ் பண்ணும். ஸோ தண்ணி குடிக்கிறப்ப ஓரளவு நியூட்ரலைஸ் ஆகும். ஸோ மேக்ஸிமம் அந்த மாத்திரை எடுக்கிறனால எடுக்கிறப்ப ஃபுல்லாக தண்ணி அதிகமாக குடிங்க. இதை தவிர்த்து அதாவது மேக்ஸிமம் மாத்திரை எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் எடுங்க. கைவித்தியம் இருக்குது ஏகப்பட்டது. இப்போ sulukku பிடிச்சுன்னா நம்ம ஒத்தரம் கொடுப்பாங்க, சுடு ஒத்தரம் கொடுப்பாங்க. சளி பிடிச்சுன்னா ஆவி பிடிப்போம். இப்போ பத்து போடுவாங்க, கை காலை தேய்ச்சிருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஆதி காலத்து ட்ரீ ட்ரீட்மெண்ட். லைட்டாக மாத்திரை போட்டு இந்த ட்ரீட்மெண்ட் சேர்த்து பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா ஹோமியோபதி போங்க. ஹோமியோபதியில் மேக்ஸிமம் சைடு எஃபெக்ட் இல்லை. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.